அஞ்சலி தள்ளி வந்து அவர் குருவாளோ இந்த குழந்தை मानवராகவும் படிக்க சொல்லுங்க அந்த குழந்தை வரக்கூடிய பரீட்சையில फर्स्ट கிளாஸ பாஸ் ஆயிடு. சரி. तो சின்ன சின்ன பிரியந்தா ஒரு சப்போர்ட் பழம் எனக்கு யாருமே உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு சப்போர்ட் பழத்தை வாங்கி இனிமேல எனக்கு ஒரு உதவி எனக்கு ஒரு இல்லாத உங்களுக்கு பயிரார் பசியோட குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட் பழத்தை வாங்கி உங்களுக்கு தானமா கொடுங்க. அன்னைக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சரி. ஆ எல்லாத்திலயும் பழத்துல பூரா பரிகாரம் இருக்குது நீங்க கவலைப்படாதீங்க எலுமிச்ச பழத்தை அறுத்து வச்சு ஒரு கெமிக்கலான குங்குமத்தை தொடவி திஷ்டி போச்சு நீங்க சிவப்பு கொய்யா பழத்தை அறுத்து வச்சுட்டு போயிடலாமே என்னங்கம்மா ஒரு எலுமிச்ச பழத்தை அறுக்கிறீங்க கெமிக்கல் ஒரு குங்குமம் அந்த குங்குமத்தை தொடர்ந்து ரத்த மாதிரி இருக்குதுன்னு நினைச்சு நீங்க வைக்கிறீங்க இது எல்லாருமே உலகம் போற வைக்குது நீங்க செவப்பு கனி கனியிலேயே சிவப்பு கனி கொய்யா இந்த கொய்யா வந்து எப்பவுமே பாருங்க எல்லா மரங்களும் குழந்தையில இருந்து ஐம்பது வருஷம் ஆனா தான் மரங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும் ஆனா கொய்யா மரத்துக்கு மட்டும் பிறந்ததுல இருந்து வளர வரைக்கும் அதுக்கு ஸ்ட்ரென்தா தான் வளரும் அவ்வளவு பெரிய கெட்டியான சத்தியான ஒரு கனிய கொய்யா கனி தான் அந்த கொய்யா கனி செவப்பு கொய்யா கனியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மருத்துவம் இருக்குது நீங்க அதை ரெண்டா அறுத்து ரெண்டு மூடியும் கிழக்கு பார்த்து நீங்க சூரியனை பார்த்து வச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் எலுமிச்ச பழம் வச்சிருக்காங்க இவங்க கொய்யா பழம் வச்சிருக்காங்க இவங்க வீட்டுல ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னுட்டு அந்த வீட்டுக்குள்ள உள்ளே கூட நுழைய மாட்டாங்க இது அருமையான பரிகாரம்லவா ஆ அப்போ சின்ன சின்ன பரிகாரம் தான் நீங்க சாதாரணமா பாத்துக்கங்க உங்களை யாராவது எதிர்த்து பேசுறாங்களா உங்களை யாராவது வந்து ரொம்ப துடிச்சலா பேசுறாங்களா காலையில கருங்கல்ல சுத்தியில உடைச்சிட்டு போய் ஆபீஸ்ல உட்காருங்க அன்னைக்கு ஒரு நாள் உங்களை யாரும் பேச மாட்டேன் வாழ்க்கையெல்லாம் பேசவங்களுக்கு நாம உண்மையாயிரம் வேண்டிதான் ஐயா வாழ்க்கையில பேசின தங்க வாழ்க்கை அதாவது எப்படின்னா ஒரு டெத் எண்டுக்கே போகாதீங்க நம்மளுக்கு மண்ணு கல்லாமற ஐயாயிரம் வருஷம் ஆகும் அஞ்சு லட்சம் ஆகும் மண்ணு கல்ல அஞ்சு வருஷம் வருஷமா அஞ்சு லட்சம் வருஷம் ஒரு கல்லு உருவாகி இருக்கிறத ஒரு கல்லு மேல வச்சு ஒரு சுத்தியில் உடைச்சிங்கன்னா அஞ்சு லட்சம் வருஷமா உயிர் வாழ்ந்த அந்த கல்லுக்கு உயிர் ஜெயிச்சிட்டீங்க நீங்க கல்லு தோத்துருச்சு அதனாலதான் நீங்க கருங்கல்ல காலையில உடைச்சு பாருங்க யாரும் உங்க கிட்ட எடுத்து பேச மாட்டாங்க நம்ம கிட்ட இருந்து பஸ் ஏறி போய் ஓனர் வந்து சத்தம் போடுவாருன்னு எப்ப போனாலும் பத்து நிமிஷம் மணி நேரம் போ லேட்டாகி போனா அவர் சத்தம் போடுவார் இதை வந்து இந்த ஓனருக்கு ஏதாவது வாரிக்கு ஏதாவது வழி படமாட்டேங்க ஒரு பரிகாரத்தோட கேளுங்கன்னா ஒரு கருங்கல்ல காலையில சுத்தில உடச்சிட்டு போங்க அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கண்ண ஒரு நாலு நாள் உடச்சுட்டு போனார் அஞ்சாவது நாள் லேட்டானு பரவாயில்ல தம்பி வரும்போது ஒரு காப்பி ஆறி போல வாயிட்டு வந்துருந்தேன் ஆஹ் அப்ப என்ன வேலை செய்யுதுன்னா அவர் களை உடைக்கல நீங்க கள்ள உடைச்சுக்கிறீங்க அப்ப உடைச்சவர்தான் ஜெயிச்சிட்டார் அதனால இதெல்லாம் அருமையான ரகசிய பரிகாரம் நீங்க என்ன பண்ணிட்டு வந்து மற்றவங்களுக்கு தெரியாது இதை வந்து ஒரு இடத்துல யார் வந்து எதிர்த்து பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதனை செய்யுங்க இதெல்லாம் அப்ப இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா இப்ப நீங்க ஒண்ணுமில்ல ஒருத்தர் காடாம போயிட்டாரு காடா போனவர் திரும்பி வரணும்னா நீங்க போலீசாருக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க இல்லைன்னா நாலு பக்கம் வண்டி வாகனத்தை எடுத்து தொடங்க காண போனவர் திரும்பி வரோம்னா ராகு கேது கோயில் போய் அந்த ஊர்ல எங்காவது இருந்தா ராகுகேதுக்கு மட்டும் ஒரு தீபம் போட்டு அவர் காலம் போனவர் மேல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க நீங்க அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடறதுக்குள்ள அவர் வீட்டுல உட்காந்துருப்பார் அது ஏன் அப்படி அது ஏன் அப்படி வக்கரமான கிரகம் போனவர் திரும்பி வந்துடுவாருங்க ராகு வக்கரா கேது வக்கரா அசுவனி மக மூலம் கேது திருவாத சுவாதி சதை ராகு இந்த ஆறு நட்சத்திரத்துல காண போனா நாமளே தேட வேண்டாம் நீங்களே வேலை பாருங்க அவரையும் திரும்பி வந்துருவாரு ஏன் அவளைதான் பாத்துக்கங்க முடிஞ்சு போச்சா அப்படி இல்லை நானும் ஹலோ ஆமா அது அப்புறம் சொல்றேன் அந்த பரிகாரம் அப்புறம் சொல்றேன் காண போனதுக்கு ஒண்ணிருக்க உங்களுக்கு போயிடாதீங்க அதுதான் உங்களுக்கு வந்து எடுத்துக்க முடியாது ராகு கேது அப்புறம் பாத்துக்கலாம் ராகு கேதுக்கு அடைஞ்சிருங்க பரிகாரத்தை முழுமையை அடைஞ்சிருங்க ஒருத்தர் காலம் போயிட்டாங்கன்னா ராகு கேது நட்சத்திரங்கள் ஏன் நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு பொருளை திருப்பி தருவது ராகு நல்லா பாத்துருங்க ராகு கேது நட்சத்திரங்கள் எல்லாமே பாருங்க எல்லாமே பின்னோக்கி இருக்குது யாராவது கேதுசு நடந்தா விநாயகர் கோயில்ல போய் முன்னாடி வைக்காதீங்க தெய்வத்தை பின்னாடி என்ன எப்படி ஆமா புரியுதா ராகு கேது பின்னாடிதானே இருக்குது அப்போ கேது எங்க அஞ்சு தலை பின்னாடிதான் இருக்குது பின்னாடி வச்சு யாராவது முதுகு கட்டை வந்து கேது விநாயகர் வச்சு சாயம் பண்ணிட்டு பாருங்க கேது பஸ்டாசி ஒரு தெர்ப்பில் வச்சு தெர்பில கொஞ்சம் டா கத்தரிச்சு போட்டு விநாயகர் தண்ணீர் ஊத்துக்காங்க ராகு கேது விட்டுருங்கம்மா விநாயகருக்கு கேது திசை நடக்கிறவங்க விநாயகருக்கு பின்னாடி வைங்க ராகி எது நட்சத்திரமே அப்போ கொஞ்சம் வீட்டில போடுமா ரொம்ப சண்டா இருக்கு அதாவது அந்த ஜாதகத்துல அந்த காலத்துல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் எல்லாம் அந்த காலத்துல இருந்துட்டு பாருங்க புதன் புதனும் சனி புதனும் சனிமே தெரியல புனிதமா ஆமா கேக்கலாம் புதன் சனின்னா யாராவது ஜத்துல புதன் சனி சேர்ந்திருந்தா அவங்க தலை செய்வாம எப்பவுமே தலையை கையிலேயே கோதிட்டு போங்க போற காரையும் ஜெயிக்கலாம் நீங்க தலை செய்ட்டு போகாதீங்க தலை செய்வாம சும்மா ஒரு தண்ணிச்சேட மாதிரி ஒரு சும்மா இப்படி தலையை கோரிட்டு போங்க தலைக்கு செய்வாதீங்க ஏன் அப்படி சனி என்பது மரம் பணமரத்தை எடுத்துக்கோங்க புதனும் சனிதான் பனைமரம் சனியோட ஆதிக்கம் புதனோட ஆதிக்கம் அதுல இருக்குது சனிங்கிறது பணமரம் இந்த பணமரம்ங்கிறது சனியோட சாம்பல் நிறமா இருக்கும் பணமரத்தோட அடித்தொண்டு அதுக்கு மேல மேல போனீங்கன்னா புதனோட ஆதிக்கமா இருக்கும் சோகை எல்லாம் இருக்கும் அந்த பணமரம் இருக்க தலை வெறிச்சு கூட்ட மாதிரி இருக்கா ஆஹ் அப்ப நீங்களும் தலை வெறிச்சு கூட்ட மாதிரி போக புதனும் சூப்பரா வேலை செய்யணும்ல ஆஹ் அப்ப பரிகாரம் எங்கெங்களை கிடக்குதுன்னு பாத்தீங்களா நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒன்னா கனெக்ட் பண்ணணும்ல சூரியன் சூரியனும் ராகம் சேர்ந்தா என்ன நிழல் கிரகம்தான் சூரியன் அப்ப நம்ம கண்ணாடி நம்ம முகம் பாக்குற கண்ணாடி போய் மூணு தடவை நாலு தடவை தலை சுத்தி இத்தனை நாள் இந்த முகத்தை நிழலை நிறைய பார்த்தத போய் எங்கேயாவது ஒரு ஓரத்துல உடைச்சு யாருக்கு சேதாரம் இல்லாம எடுத்து குப்பையில போட்டுருங்க முகம் பாக்குற கண்ணாடி உடைச்சு போடுங்க முகத்துல இருக்கிற தோசை நிவர்த்தியாயே மறுபடியும் உங்க முகம் பரிகாரம் இருக்கா இதைய சொல்லுங்க சூரியனும் ராகு சூரியன் என்பது வெளிச்சம் ராகு என்பது நிழல் சூரியனும் ராகு சேர்ந்தா முகம் கண்ணாடி உடைச்சு போடுங்க போடுங்க பரியாரோஷம் நிவர்த்தி தானே ஆஹ் எல்லா நாளும் அந்த கண்ணாணி தான் பாக்குறீங்க என்னங்க அம்மா கேதுன்னா என்ன நல்லா சொல்லுங்க சூரியனும் கேது சேர்ந்தா என்ன சொல்லுங்க அம்மா நல்லா பாத்துக்குங்க சூரியனும் கேதும் சேர்ந்தா ஞாயிற்றுக்கிழமைக்கு பூமுடி கொடுக்கிறது சிறப்பு அளவா ஆஹ் பூமுடி கொடுப்பீங்கல்லம்மா கோயிலுக்கு போய் அது சூரியனும் கேது கேழ்சுமத்தில் கேழ்கன் தொங்கத்தில் முடி எல்லாமே அதுதானே அப்ப சூரியனம் கிழக்காங்க தலை ஆஹ் அப்போ பூ கொடுங்க சாமிக்கு வந்து பூமுடி கொடுப்பீங்கல்லம்மா ஆஹ் என்னங்கய்யா ஆஹ் ஐயா அவன் மொட்டையடிச்சி நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஐயா நல்லா தெரிஞ்சுங்க கேது திசை யாராவது நடந்தா கிழக்கு திசை எத்தனை வருஷங்க ஏழு வருஷம் ஏழு வருஷம் ஏழு தேங்காய் சார் ஏழு தேங்காய் வாங்கி கொடுமை பிச்சு ஏழு பேருக்கு கோயில் வாசல தானம் கொடுங்க அதாவது முடி வந்து சிவனோட முடி வந்து கொடுமை பிச்சிட்டீங்கன்னா கேதா மாதிரி இருக்கும்ல ஏழு பேங்காய் கொடுத்துட்டு வாங்க கேதுன்னா முடி இதோட முடி அவ்வளவுதான் முடிஞ்சது குடுமை பிச்சுங்கன்னா என்ன ஆகும் சார் குடும்ப பிக்கில ராஜா மாறிவரு சூரிய தேங்காய் பிச்சா மாறி கத்திரிக்காய் என்ன கிரகம் கத்திரிக்காய் சூரிய ஆ ஏன் அப்படின்னா சூரியன் ராஜா ராஜாவோட தலையில் என்ன இருக்குது கத்திரிக்காய் தலையில் என்ன இருக்குது துடிங்க அப்படி பாயிண்ட அம்மா கரெக்டா அப்ப நமக்கு சூரிய தோசை நிவர்த்தி ஆகணும்னா அப்ப சூரியன் தான் கத்திரிக்காய்னா அப்ப கத்திரிக்காய் குழம்பு வச்சு யாசனம் வாங்கி சாப்பிடுறவங்களுக்கு வயதாக வீட்டில் கூட்டிட்டு வந்து கத்திரிக்காய் குழம்பு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமைக்கு நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு சூரிய தோசை நிவர்த்தி ஆகும் இல்லம்மா அப்போ ஒரு அந்த அதெல்லாமே கத்திரிக்காய் பீக்கங்காய் வெண்டைக்காய் அப்புறம் பாவக்கா இவங்க எல்லாம் அக்கா மாதிரி வர்றாங்களா இல்லையா இவங்க எல்லாம் பதினொன்னா பண்ண மூத்தவங்க இல்ல அவங்க எல்லாம் இப்போ யாசனம் எல்லாம் மூத்தவங்க தானே நம்ம சன்னியாசிகள் அவங்களை கூட்டி வந்து மூத்தவங்களுக்கு சாப்பாடு போடுங்க எனக்கு வெண்டக்கா கத்திரிக்காய் பீக்கங்கா இவங்க எல்லாம் அக்கா மாதிரி தானே இது நீங்க பிரிங்க ரகத்தெல்லாம் பிரிங்க சார் சாதாரணமா வாழைக்காரின்னு சொல்றீங்க இல்லைங்களா வாழை மரத்தை ஒரு கல்யாணம் ஆகிற பொண்ணு வாழைய கல்யாணம் ஆகாதவங்க நீங்க ஒரு ஏனால வாழைக்கன்று வாங்கி கொண்டு போய் நீங்க ஒரு கோயிலில் கொண்டு போய் வாழைக்கன்று வச்சு நீங்க அவங்களை தண்ணி ஊற்றிட்டு வைக்க தண்ணி தண்ணி வைக்க சொல்லுங்க தண்ணி ஊற்ற சொல்லுங்க ஒரு ரெண்டு மூணு நாள் நாளைக்கு தண்ணி ஊற்றுங்க உயிர் வந்துடும் அதுக்கப்புறம் வாழையை விட்டுனால வெட்ட விட்ட தலையும் அதனால கொண்டு போய் அந்த வாழை கொண்டு போய் அவங்க கோயிலு வைக்க சொல்லுங்க வாழை வச்சீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா வளர்ந்து அது அது பழமாகி சாப்பிட்டு அபிஷேகம் கோயிலுக்கெல்லாம் போகும் ஆனா நான் வைக்க சொன்னது என்னன்னா வாழவைன்னு சொன்னோம் வாழவை வாழவை நீ வாழவை எப்படி ஆஹ் வாழவை அவங்கள வாழ அவங்கள வாழ நீ வாழ வை பிரிக்காத நீ வாழ வை அப்படின்னாங்க ஒரு கன்னி பின்னாக்கறவங்க எல்லாம் ஒரு அதனால தான் இந்த காலத்துல தார தோஷம் இருந்ததுனால தான் அந்த அந்த வாழைக்கு வந்து ஈனாத வாழைக்கு தாலி கட்டி அதை கட் பண்ணுனதுக்கு காரணமே அந்த வாழ்க்கை அந்த தோஷம் போகட்டுங்கிறதுக்காக தான் நீங்கள் அதில் செய்ய வேண்டாம் வாழை வை சார் நீங்க இப்ப மார்க்கெட்ல மார்க்கெட்ல போனீங்கன்னா எல்லா பொருளுமே விலை கட்ட கம்மியாக கம்மியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க சொன்னது சொன்ன வேலைக்கே கொடுக்குறாங்க கொஞ்சமாவது குறைக்கணும்னா முதல் போன நீங்க இந்த வாழைப்பழச